இதுவரைக்கும் இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருந்த திமுக, அதிமுக, மத்தியில் தேசிய தேசிய கட்சியாக அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ், பாரதிய ஜனதா மீண்டும் வாக்கு கேட்டு அதிகாரத்தை கேட்டு இந்த மண்ணில் வந்து நிற்கிறார்கள், வருகிறார்கள். பாரதிய ஜனதா இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான எதிரான சட்டங்களையும் திட்டங்களையும் எப்போதெல்லாம் இந்த மண்ணில் அமல்படுத்தியதோ, இந்த மக்கள் மீது திணித்ததோ, அப்போதெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கொண்டு வந்த அத்தனை மக்கள் விரோத சட்டத்துக்கும் எதிராக இந்தியாவில் ஒரே ஒரு தலைவன் தான், ஒரே ஒரு கட்சி தான் தொடர்ந்து களத்தில் நின்று போராடியது. அது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். தம்பி தம்பி இரு இரு அமைதியா இரு, அமைதியா அமைதி. மாதாக்கி ஜேன்னு ஒரு அண்ணன் கோஷம் போடுறாருல, இந்த இவர் கோஷம் போடுகிற இந்த நிமிடம் வரைக்கும் உலக பன்னா பன்னாட்டு பெரு நிறுவனங்களுக்கு, உலகில் இருக்கக்கூடிய வல்லாதிக்க நாடுகளுக்கு, America, Britain, Russia, German, France என்று அத்தனை வல்லாதிக்க வல்லாதிக்க நாடுகளுக்கும் இந்த மானங்கெட்ட மோடி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோலை ஏற்றுமதி செய்யலாம். அப்ப இந்த நாட்டில் வரி செலுத்தி இந்த அரசை கட்டமைத்து இந்த நாட்டை நாடாக கட்டமைத்த உனக்கும் எனக்கும் நூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த கேடு கட்ட மானங்கெட்ட மோடி பெட்ரோலை விற்கிறார் என்றால், அப்ப நீ பாரத் பாரத் மாதா கி ஜே போடுறன்னா அப்ப நீ எவ்வளவு பெரிய மனநோயாளியா இருப்ப, எவ்வளவு பெரிய மனநோயாளியா இருப்ப. முட்டா பயலுக. நாமெல்லாம் இந்துக்கள், இந்துக்கள் எல்லாம் ஒன்றுபடுவோம் என்ற அயோக்கிய பயல. கேந்திர வித்யாலயா, நவோதயா பள்ளிகள், இதெல்லாம் மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள். இந்தியாவிலேயே தரமான கல்வியை கேந்திர வித்யாலயா தான் கொடுக்கிறது, நவோதயா தான் கொடுக்கிறது. யார் பேசுறா? ஐம்பத்தாறு இஞ்சி வாய், அகலமான வாயை வைத்திருக்கிற நரேந்திர மோடி பேசுறார். இப்ப நாங்க என்ன சொல்றோம், ஒரு செய்தி சொல்றோம் கேளுங்க. பிசா தேர்வு என்று ஒரு தேர்வு, சர்வதேச சமூகம் பிசா தேர்வு என்று ஒரு தேர்வை நடத்துது. அந்த தேர்வு எதுக்கு தெரியுமா? உலகில் இருக்கக்கூடிய நாடுகளில் எந்த நாடு தன் குடிமக்களுக்கு சிறந்த கல்வியை கொடுக்கிறது என்று ஆய்வு செய்வதற்கு ஒரு தேர்வு, பிசா தேர்வு என்று ஒரு தேர்வு. அந்த தேர்வில் உலகில் பல நாடுகள் பங்கெடுக்குது. ஆனால் இந்தியா முதன் முதலாக இரண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்தியா தனது மாணவர்களை அந்த தேர்வுக்கு அனுப்புது. இந்த மாணவர்கள் சாதாரணமான பள்ளிகளிலிருந்து வந்த மாணவர்கள் இல்லை. இப்ப பழம் விற்கிற எங்க அண்ணனோ, சூப்பு கடை வச்சிருக்கிற எங்க அக்காவோ, உணவகம் வச்சிருக்கிற எங்க அண்ணன்மார்களோ, என்ன எல்லோரும் நினைச்சு கொண்டிருக்கீங்கல்ல, நம்ம பிள்ளையெல்லாம் சின்ன சாதாரண பள்ளியில படிக்குது. இதோ வக்கீல் புள்ள, டாக்டர் புள்ள ஏற்காடு கான்வென்ட்ல படிக்குது. இதோ அரசு அதிகாரி புள்ள ஊட்டி கான்வென்ட்ல, கொடைக்கானல் கான்வென்ட்ல படிக்குது என்று நீங்கள் எல்லாம் நாமெல்லாம் இதையெல்லாம் வியந்து பார்த்தோமோ? எந்த கல்வி நிறுவனங்களை எல்லாம் வியந்து பார்த்தோமோ? இந்தியாவிலேயே ஆகச்சிறந்த கல்வி நிறுவனங்கள், இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களின் பிள்ளைகள் படிக்கக்கூடிய கல்வி நிறுவனத்தில் இருந்துதான் மாணவர்களை பிசா தேர்வுக்கு அனுப்புனான். பிசா தேர்வுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த பிசா தேர்வில் பங்கே பங்கேற்ற நாடுகளின் எண்ணிக்கை எழுபத்தி நான்கு. இந்த பிசா தேர்வில் எல்லா நாட்டு மாணவர்களும் தேர்வு எழுதுறாங்க, இந்திய மாணவர்களும் தேர்வு எழுதுறாங்க, தேர்வு எழுதுறான். தேர்வு முடிவு வெளியிடப்படுகிறது. தேர்வு முடிவில் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற மாணவர்கள் எழுதிய தேர்வு புறந்தள்ளப்படுகிறது. இந்தியா அந்த தேர்வில் பெற்ற இடம் எழுபத்தி நான்கு நாடுகள் பங்கேற்ற தேர்வு போட்டியில் இந்தியா எழுபத்தி நான்காவது இடத்துக்கு தள்ளப்படுகிறது. அப்ப இதில் என்ன பொருள், என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்? இந்தியா எழுபத்தி நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பது செய்தி இல்லை. எழுபத்தி நான்கு நாடுகள் பங்கேற்ற அந்த பிசா தேர்வில் இந்தியா எழுபத்தி நாலாவது இடம். ஆனால் அதே தேர்வில் முதல் இடம் முதல் இடம் இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் சில நாடு பிடிச்சிருப்பான்ல. அப்படி முதல் இடத்தை ஜப்பான், ஜெர்மன், சிங்கப்பூர், பின்லாந்து என்று சில நாடுகள் முதல் ஐந்து இடங்களை பிடிக்கிறது. அப்ப என்ன செய்தி? உலகில் உள்ள நாடுகளில் தன் நாட்டு குடிமக்களுக்கு தரமான கல்வியை ஜப்பானும் பிரான்சும் ஜெர்மனும் சிங்கப்பூரும் ஹாங்காங்கும் ஹாங்காங்கும் தான் கொடுக்கிறது. உலகிலேயே தரமான கல்வியை தன் நாட்டு மக்களுக்கு கொடுக்கிற இந்த நாடுகள் எல்லாம் கூட தன் நாட்டு மக்களுக்கு கல்வியை இலவசமாக கொடுக்கிறான். ஆனால் உலகிலேயே மிக மோசமான கல்வி முறை என்று சர்வதேச சமூகம் காரி துப்பி தூக்கி எறிந்த கல்வி முறையை இந்த மோடி உங்ககிட்டையும் என்கிட்டையும் வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கி விட்டுத்தான் கொடுக்கிறார் என்றால் இந்த மோடியும் மோடி கூட்டமும் எவ்வளவு பெரிய மானங்கட்ட ஈனம் கெட்ட கூட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். இங்க திடீர்னு ஒரு திடீர் தலைவர் கிளம்பி வந்துட்டாரு. ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா விஆர்எஸ் கொடுத்த அடுத்த நாளே பாரதிய ஜனதாவின் தலைவராக, மாநில தலைவராக பதவி கொடுக்கப்பட்டு திடீர் தலைவர், இந்த ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இவர் திடீர்னு ஒரு தலைவர் கிளம்பி வர்றார் அண்ணாமலை. தமிழ்நாட்டையும் தமிழரையும் பிஜேபி தான் காப்பாற்ற முடியும். தாமரை மலர்ந்தால்தான் தமிழ்நாடு உருப்படும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊழல்களை ஒழிக்க முடியும். வாயிலே பேசுறார்கள் அண்ணாமலை. அப்ப ஏற்கனவே இந்த இந்த இந்தியாவில் இந்த நாட்டில் பாரதிய ஜனதா அதிகாரத்தில் இருந்த மாநிலங்களில் பாரதிய ஜனதா கிழித்தது என்ன, புடுங்கினது என்ன? அண்ணாமலைகிட்ட பதில் இருக்கா? ஹரியானாவில் ஊழலை ஒழிச்சிட்டியா? உத்தரப்பிரதேசத்துல ஊழலை ஒழிச்சிட்டியா? வறுமையை ஒழிச்சிட்டியா? சர்வதேச சுகாதார ஆய்வு நிறுவனம் ஆய்வு பண்ணி சொல்றான், உலகிலேயே அதிகமான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள மக்கள் வாழுகிற நாடு இந்தியா. இதை அண்ணாமலை மறுக்க முடியுமா? இல்ல பிஜேபிக்கு கோஷம் போடுற எவராவது ஒரு அண்ணன்மார்கள் உன் மனச்சான்றதை தொட்டு சொல்லு, மறுக்க முடியுமா? என்ன பண்றான் மோடி அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றான். ரேஷன் கடையில நீயும் நானும் நியாய விலைக்கடை அரிசி வாங்குறோம்ல, அப்ப இந்த நாட்டு இந்த நாட்டு மக்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கிறது. அப்ப ரேஷன் அரிசியில செறிவூட்டப்பட்ட அரிசியை நாங்கள் கொடுக்கிறோம். எதற்காக செறிவூட்டப்பட்ட அரிசி? நாட்டு மக்கள் ஊட்டச்சத்து குறைபாடா இருக்கான். நான் சொல்லல, மத்திய அரசு ஒப்புக்கொண்டு இந்த திட்டத்தை அமல்படுத்துது. இந்த திட்டத்துக்கு மத்திய அரசு மோடி அரசு சொன்ன காரணம் இதுதான். இந்த மண்ணில் வாழுகிற இரண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்மணிக்கு ரத்த சோகை இருக்கிறது. பத்து குழந்தைகளில் எட்டு குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடோடு தான் வளர்கிறது. அதனால் நாங்கள் செறிவூட்டப்பட்ட அரிசியை கொடுக்கிறோம். இப்ப என்ன பண்றான்? நியாய விலைக்கடை ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம் இல்லை, எங்க அக்கா அரிசி வாங்குவாங்க, எங்க வீட்டுல எங்க அம்மா அரிசி வாங்குறாங்க. இந்த ரேஷன் கடையில் வாங்குற அரிசியில் செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கலாம். செறிவூட்டப்பட்ட அரிசினா என்ன? ஏற்கனவே அரிசியாக இருக்கிற அரிசியை எடுத்து தூளாக்கி மாவாக்கி அதில் ரசாயனங்களை கலந்து அந்த மாவை மீண்டும் அரிசியின் வடிவத்துக்கு செயற்கையாக ரசாயனத்தை கலந்து உருவாக்கி இந்த அரிசியில் கலந்து கொடுப்பது செறிவூட்டப்பட்ட அரிசி. உலகிலேயே எந்த மாங்காய் மடையனாவது முட்டாளாவது இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வருவானா? ஏண்டா ஊட்டச்சத்து மக்களுக்கு குறைபாடா இருக்கு அப்படின்னா நீ உன் ஆத்தா அப்பனுக்கும் உன் பேர பிள்ளைகளுக்கும் என்ன தரமான உணவை அரிசியை கொடுக்கிறையோ அதே தரமான அரிசியை என் ஆத்தா அப்பனுக்கும் என் பிள்ளைகளுக்கும் நீ கொடுக்கணும், கொடுத்திருக்கணும்ல. அப்ப ஸ்டாலின் வீட்டு பிள்ளைக்கும் ஸ்டாலின் வீட்டு பேர பிள்ளைக்கும் ஒரு அரிசி ஒரு உணவு. அப்ப என் வீட்டு பிள்ளைக்கும் என் ஆத்தா அப்பனுக்கும் செறிவூட்டப்பட்ட அரிசியா? இந்த தமிழர் நிலத்தில் மாடு கட்டி மாடு மாடு கட்டி மாளாது யானை கட்டி போரடித்த தமிழரிடம் உலகிற்கே ஆறுநூறுக்கும் மேற்பட்ட அரிசி வகைகளை உற்பத்தி செய்ய கற்றுக் கொடுத்த வேளாண்மையை, வேளாண்மை என்கிற ஒரு பண்பாட்டை கற்றுக் கொடுத்த தமிழ் பேரினம் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமா செறிவூட்டப்பட்ட அரிசியை திங்கணும். அப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அண்ணாமலையோ அல்ல அண்ணாமலைக்கு கூஜா தூக்குற எந்த முட்டா பையனோ மனச்சான்றை தொட்டு இதை பத்தி பேசுவியா? பேசுவதற்கு உனக்கு துணிவு இருக்கா? இந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய என் அண்ணன்மார்கள் எவனாவது ஒருவன் தர்க்கம் செய்ய தயாரா இருக்கியா? நீயே புள்ளி விவரத்தோட டிமானிசேஷன் பண மதிப்பிழப்பை கொண்டு வந்தால் நாடு வல்லரசாகும். பதினைந்து நாள் எனக்கு நேரம் கொடுங்க. பதினைந்து நாட்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கருப்பு பணங்கள் அத்தனையும் ஒளிவில்லை என்றால் என்னை தீயிட்டு கொளுத்துங்கள் என்று சொன்னவர் மோடி. அண்ணாமலை உண்மையாகவே மானமுள்ள மான தமிழனாக இருந்திருந்தால் நீ தாண்டா முதல்ல போய் மோடியை தீயிட்டு கொளுத்தி இருக்கணும், நீ தான் கொளுத்தி இருக்கணும். என்ன ஆயிடுச்சு? உலகிலேயே அதிகமான பணக்காரர்கள் வாழும் நாடு இந்தியா. பாரதிய ஜனதா மோடி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னால் இந்தியாவில் இருந்த பணக்காரர்களின் பெரும் பணக்காரர்களின் எண்ணிக்கை வெறும் நாற்பது தான். மோடி அதிகாரத்துக்கு வந்த இந்த பத்து ஆண்டுகளில் உலக பணக்காரர்களின் எண்ணிக்கை இந்தியாவில் மட்டும் நூத்தி ஐம்பது பேர் புதிதாக உருவாயிருக்கிறார்கள். மூன்றாவது பெரிய உலகில் மூன்றாவது பெரிய பணக்காரன் அதானி மோடி அதி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால இந்த அதானி எங்க இருந்தான் உனக்கு எனக்கு தெரியுமா? இதுல என்ன கொடுமை தெரியுமா? இந்தியா இந்திய அரசிடமிருந்து இந்த பெரும் முதலாளிகள் கடன் வாங்கி விட்டு திருப்பி செலுத்தாமல் இருக்கக்கூடிய கடன் தொகை மட்டும் ஆறு லட்சம் கோடி. அதானி ஏறத்தாழ இருபத்தி ஐயாயிரம் கோடி உன்கிட்டையும் என்கிட்டையும் கடன் வாங்கியிருக்கான். உன் வரிப்பணத்திலையும் உன் வரிப்பணத்திலையும் என் வரிப்பணத்திலையும் அதானி லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கான். உன்கிட்டையும் என்கிட்டையும் கடன் வாங்கிவிட்டு கட்டுவதற்கு வக்கில்லாத அதானி உலகின் மூன்றாவது பெரிய பணக்காரனாக உருவானது எப்படி என்று நீ சிந்திச்சதுண்டா? இன்றைக்கு அடி இந்த மருத்துவம் முழுக்க முழுக்க வர்த்தகமாயிருச்சு. இன்றைக்கு கள்ளக்குறிச்சி தொடங்கி கள்ளக்குறிச்சி, சேலம், திருச்சி, நாமக்கல், தருமபுரி, ஈரோடு, கோயமுத்தூர், மதுரை, சென்னை என்று நீ தமிழ்நாடு முழுக்க அத்தனை மாவட்டமும் போங்க. இதே கள்ளக்குறிச்சி போங்க, இதே சின்ன சேலத்திலேயே போய் பாருங்க, மிகப்பெரிய மருத்துவமனைகள் கட்டி வச்சிருப்பான், மிகப்பெரிய கல்லூரிகள் பள்ளிகள் கட்டி வச்சிருப்பான். நீயும் நானும் வானுயர உயர்ந்திருக்கிற அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு கல்லூரிகளையும் மருத்துவமனைகளையும் கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். இதை கட்டமைத்து வர்த்தகமாக மாற்றியவர்கள் இந்த திமுக அதிமுக தலைவர் பெருமக்கள் தான். இந்த மிக தனியார் கல்லூரிகளும் தனியார் பள்ளிகளும் தனியார் மருத்துவமனையும் உயர்ந்து நிற்கிறதில்லை. இது அத்தனையும் இந்த மண்ணில் இந்த இயற்கை தாய் உனக்கும் எனக்கும் விட்டு சென்ற உயர்ந்து நின்றிருந்த இந்த மலை வளங்களை சிறுக சிறுக அடித்து நொறுக்கி அதிலிருந்து சுரண்டி கொள்ளையடித்த பணத்தில் தான் இந்த தனியார் பெரும் கல்லூரிகளும் பள்ளிகளும் மருத்துவமனைகளையும் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த திமுக அதிமுக தலைவர் மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இதோ சின்ன சேலம் மண்ணில் சீமானின் பிள்ளைகள் நாங்கள் சத்தியம் செய்து சொல்றோம், இந்த திமுக அதிமுக தலைவர் மக்கள், இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தலைவர் மக்கள் இந்த மண்ணின் வளத்தை எப்படி என் மண்ணில் வளத்தை மலைகளையும் மலை வளங்களையும் வானுயர இருந்த மலைகள் அத்தனையும் அடித்து நொறுக்கி தரைமட்டமாக்கி அதிலிருந்து சுரண்டி கொளுத்தீர்களோ அதே போல இந்த மண்ணில் ஒரு நாள் தூய தமிழர் அரசை நாங்கள் நிறுவுவோம். அப்போது கோட்டையும் கொத்தளமும் போல நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிற அத்தனை மாட மாளிகை அத்தனையும் நாங்கள் அடித்து நொறுக்குவோம். அது பொன்முடியா இருந்தாலும் சரி, மயிறு முடியா இருந்தாலும் சரி, நீ எழுதி வச்சுக்க. அத்தனையும் அடிச்சு முடிச்சிட்டான். மழை இல்லை. இன்றைக்கு இன்னைக்கு இன்றைய தேதி பெங்களூர்ல தண்ணீர் இல்லாமல் கல் கல் பள்ளி கல்லூரிகள் மூடப்படுகிறது. தண்ணீர் இல்லை, எங்களால் தண்ணீர் கொடுக்க முடியல, வேலை நிறுவனங்கள் மூடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதே மாதிரி தமிழ்நாட்டில் சூழல் வந்தது. சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளி கல்லூரிகளும் இழுத்து மூடிட்டான், தண்ணி இல்லை. சேலத்துல தண்ணி இல்லை, எங்க ஊர்ல தண்ணி இல்லை. உணவகம் வைத்திருக்கிறவர்கள், நிறுவனங்கள் வைத்திருக்கிறவங்களா காசு கொடுத்து தண்ணியை மேலே ஏத்துனாங்க டேங்க்கு. அப்ப இன்னைக்கு பெங்களூர்ல இதே மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்காவில், சவுத் ஆப்பிரிக்காவின் தலைநகராக இருந்த கேப்டவுனில் ஒரு சூழல் வந்தது. நிலத்தடி நீரில் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை. அந்த நிலை இங்கு வருவதற்கு நீண்ட நாள் ஆகாது. மலைதானே வெட்டி எடுக்கிறார்கள். ஊருக்கு வெளியே இருக்கிற மலையை வெட்டினால் நமக்கு என்ன என்று நீ கடந்து போகக்கூடாது. ஏன்? ஒரு ஆய்வு சொல்லுது, ஒரு விஞ்ஞானி ஒரு கட்டுரையில சொல்றார், தமிழ்நாட்டிற்கும் தென்னிந்தியாவிற்கும் இனி பருவமழை கிடையாது, பிறகு புயல் மழை மட்டும்தான் பெய்யும். ஏன் இனி தமிழ்நாட்டுக்கு பருவமழை பெய்யாது? ஏனென்றால் வங்கக்கடலிலிருந்து வரக்கூடிய ஈரக்காற்றை மேற்கு தொடர்ச்சி மலைதான் தடுத்து நிறுத்தி அது குளிரா குளிர்காற்றாக மாற்றி அதை மலை மேகமாக மாற்றி அதை மலைச்சாரலாக உருவாக்கி மலையை உருவாக்கி அதிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து புற்காடுகள், முதற்காடுகள், மூங்கில் காடுகள் என்று இந்த காடுகள் எல்லாம் ஆறுகளாக அருவிகளாக உருவாக்கி அந்த தண்ணீரை இந்த தென் மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் கொடுத்து கொண்டிருந்தது. இப்ப என்ன ஆயிடுச்சு? மூன்றாயிரம் அடி உயர உயரம் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. அந்த மூணாயிரம் அடி உயரம் இருக்கிற மேற்கு தொடர்ச்சியின் மலை மீது முன்னூறு அடி முன்னூறு அடி உயரங்களுக்கு மரங்கள் இருந்தது. என்ன பண்ணிட்டான்? மூணாயிரம் அடி உயரத்தில் இருந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது முன்னூறு அடிக்கு மரம் இருந்தது இல்லையா? அந்த முன்னூறு அடி உயரமுள்ள மரங்கள் அத்தனையும் இந்த திமுக அதிமுக தலைவர் மக்கள் வெட்டி வீழ்த்திட்டான். காடுகள் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு காடுகளை அழித்து தேயிலை தோட்டங்களையும் முட்டை முட்டைக்கோஸ் தோட்டங்களையும் உருவாக்கினார்கள். விநாயகர்ச்சி முன்னூறு அடி மரம் மூன்று அடி தேயிலை செடிகளாக மாறிப்போ. அதனால் உங்களுக்கு இனி பருவமழை இல்லை என்று அவன் எங்கள் பெற்றோர்கள் உடன் பிறந்தார்கள், மரங்களைத்தானே வெட்டுகிறார்கள், நமக்கு என்னன்னு கடந்து போனோம். இப்ப என்ன பண்ணா, எவன் மரங்களை வெட்டினானோ மூணாயிரம் அடி உயரமுள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது இருந்த முன்னூறு அடி மரங்களை வெட்டியவன் இன்றைக்கு அந்த மூணாயிரம் அடி உயரமுள்ள மேற்கு தொடர்ச்சி மலையவே வெட்ட தொடங்கிட்டான். அப்ப மலையை மரங்களை வெட்டியதற்கே மழை இல்லை என்றால் இந்த மலைகளை எல்லாம் வெட்டி முடித்த பிறகு இந்த மண்ணில் என்ன எஞ்சி இருக்கும் என்று எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த மலைகளை எல்லாம் வெட்டிவிட்டால் மழை இருக்காது, மழை இல்லை என்றால் ஆறுகள் இருக்காது, ஆறுகள் இல்லை என்றால் உனக்கும் எனக்கும் சோறு இருக்காது. ஐயா முதல்வர் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் பெருமையோடு போய் பாசன நீரை திறந்து வைக்கிறார். மேட்டூர்ல இங்கிருந்து தொலைபேசியில் அழைச்சி தகவல் சொன்னாவே அங்க இருக்கிற அதிகாரி திறந்துருவான் பாசன நீர். ஆனா இவங்க என்ன பண்றது, இதை இவன் அப்பா வீட்டு பணத்துல அணையை கட்டின மாதிரி, இதை இவன் தாத்தன் பூட்டம் காலத்துல இவன் தாத்தனும் பாட்டனும் அந்த ஆறுகளையும் அணைகளையும் வெட்டி வச்ச மாதிரியும் ஐயா ஸ்டாலினே தான் போய் பாசன நீரை திறந்து வைப்பார். அப்படி போய் திறந்து வைக்கிறார் பாசன நீர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி பாசன நீரை திறக்கிறார்கள். இந்த பாசன நீரை நம்பிதான் பன்னிரண்டு மாவட்டங்களில் முப்போக சாகுபடி நடக்கிறது. வருடா வருடம் ஜூன் மாதம் பாசன நீர் திறக்கப்படும். அடுத்து வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஆறு மாதம் பாசன நீர் போகணும், கடைமடை வரைக்கும் போகணும்.
அப்படி போனாதான் முப்போக சாகுபடி நடக்கும். ஆனால் இந்த வருடம் என்ன நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல ஸ்டாலின் பாசன நீரை திறக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் பாசன நீர் நிறுத்தப்படுகிறது. காரணம், காவிரியில் தண்ணீர் இல்லை. ஏண்டா தண்ணீர் இல்லைன்னு கேட்டா கர்நாடகா கொடுக்க வேண்டிய காவிரி நதிநீர் பங்கீட்டை கொடுக்கல, அதனால் எங்களால் திறக்க முடியல. எப்படி இங்க வாயிலேயே பேசுறாங்களே இந்த பாரதிய ஜனதா தலைவர் மக்கள், திமுக அதிமுக தலைவர் மக்கள், நாங்கள் தான் தமிழ்நாட்டை மீட்போம் காப்போம் என்று பேசுகிற இந்த தலைவர் மக்கள் எவராவது ஒருவர் ஏன் இதுவரைக்கும் காவிரி நதிநீர் பங்கீட்டு உரிமையை உனக்கும் எனக்கும் பெற்றுத்தரல? என்ன காரணம் சொல்றான்? கர்நாடகா காவிரி நீரை திறந்து விடல. கேள்வி எழுப்புறோம், முன்வைக்கிறோம் காவிரி நடுவர் ஆணையத்திடம். கர்நாடகா பதில் சொல்லுது, எங்களுக்கு போதுமான தண்ணீரே இல்லை, எங்கள் கர்நாடகா அணைகளில் வெறும் நாற்பது டிஎம்சி தண்ணீர் தான் இருக்கிறது, அதனால் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு திறந்து விட முடியாது. யார் சொல்றா? கர்நாடகத்தில் அதிகாரத்தில் இருக்கிற பாரதிய ஜனதாவின் தலைவர் முதல்வர் பசுவராஜ் பொம்மை சொல்றான். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதா தலைவர் மக்கள் தேர்தல் வந்ததும் தொடர்ந்து மூன்று முறை தமிழ்நாட்டுக்கு வர்ற பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய காவிரி நதிநீரை பெற்றுக் கொடுக்க ஏன் முன் வரல? கர்நாடகா என்ன சொல்றான்? எங்களுக்கே தண்ணீர் இல்லைன்னு சொல்றான். இப்ப அவன் தமிழ்நாடு பாரதிய ஜனதா சொல்றான், அவங்களுக்கே தண்ணி இல்லப்பா, எப்படி நமக்கு கொடுப்பான்? நியாயம் சொல்றான், நியாயம் பேசுறான். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? குறைந்தபட்சம் மத்தியில் அதிகாரத்தில் இருக்கிற நரேந்திர மோடியும் மாநிலத்தில் தலைவராக இருக்கிற அண்ணாமலையும் ஆண்மையுள்ள தலைவராக இருந்திருந்தால் கர்நாடகா சொல்லுகிற தகவல் உண்மைதானா? கர்நாடகா அணைகளில் வெறும் நாற்பது டிஎம்சி தண்ணீர் தான் இருக்கிறதா? கர்நாடகாவுக்கு அந்த தண்ணீர் போதாதா என்று ஆய்வு செய்வதற்கு ஒரு ஆய்வு குழுவை அனுப்புவதற்கு போடுவதற்கு மோடிக்கு வக்கில்ல. இப்ப என்ன ஆயிடுச்சு? இதோ பாசன நீர் பத்தி பேசுறாங்க, முப்போக சாகுபடி பேசுறா பத்தி பேசுறாங்க. சின்ன சேலத்துக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் இந்த மாவட்டத்துக்கும் இதுக்கு அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீ நினைக்கிற. இப்ப என்ன ஆயிடுச்சு? முப்போக சாகுபடி இல்ல. முப்போக சாகு சாகுபடியை நம்பி பன்னிரண்டு மாவட்டங்களில் பதினாறு லட்சம் ஏக்கரில் வேளாண்மை செய்யக்கூடிய வேளாண் பெருங்குடி மக்கள் தன் கையில் இருந்த மொத்த காசையும் போட்டு வங்கியில் கடன் வாங்கி ஆட்டை வித்து மாட்டை வித்து தாம் பொண்டாட்டி காதல் இருக்கிறதையும் கழுத்தில் இருக்கிறதையும் அடகு வைத்து வேளாண் இடுபொருட்களையும் உரங்களையும் விதைகளை விதைகளையும் வாங்கி வேளாண்மை செய்தவன் இன்றைக்கு முப்போக சாகுபடி செய்யாமல் பயிர்கள் கருகி போய் சாகிற சூழ்நிலையில் நிற்கிறான். அதனால் என்ன? ஒன்றும் ஆகாது. அடுத்த ஆண்டு ஒரு கிலோ அரிசி இருநூறு ரூபாய்க்கு விற்கும், அவ்வளவுதான். இதோ எங்க அண்ணன் ஒருத்தர் அரிசி கடை வச்சிருந்தாரு, உங்க ஊருக்காரர் தான், கேட்டு பாருங்க அரிசியின் சந்தை நிலவரம் என்னன்னு கேட்டுப்பார். இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டும் ஒரு தனி சிறப்புண்டு. இனி வரும் தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி எத்தனையோ ஆற்றல் மிகுந்த வேட்பாளர்களை களமிறக்கலாம். ஆனால் நாங்களே நினைத்தாலும் இனி ஒரு தேர்தலில் இப்படி ஒரு ஆற்றல் மிகுந்த வேட்பாளரை நிறுத்த முடியாது. நீ பொன்முடியாரு, கௌதம சிகாமணியாரு, இல்ல அப்பனாரு, தாத்தனாரு, நீ எவனா வேணா நிறுத்து, எவனா எவனா வேணா நிறுத்து. ஆனால் எங்க அண்ணன் ஜெகதீச பாண்டியன் காரல் மார்க்ஸை பத்தி பேசணுமா? காரல் மார்க்ஸை பத்தி பேசுவார், மாவோ பத்தி பேசுவார், ஸ்டாலின் பத்தி பேசுவார், ஓசிமன் பத்தி பேசுவார், கக்கன் பத்தி பேசுவார், காமராஜர் பத்தி பேசுவார், நல்ல கண்ணு பத்தி பேசுவார், தமிழ் தேசியம் பேசுவார், சர்வதேச அரசியல் பேசுவார், இந்திய பொருளாதாரம் பேசுவார். நீ என்ன பேசு பேசுவார்.
அவர் நினைத்திருந்தால், அவர் திரைப்பட உதவி இயக்குனர், ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரைப்படத்துறையில பயணிக்கிறாரு. வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை திரைப்படத்தில் உதவி இயக்குனர் பணியாற்றியிருக்காரு. அசுரன் திரைப்படத்தில் பணியாற்றியிருக்காரு. சிம்புதேவன் இயக்கிய இரும்புக்கோட்டை முரட்டுச்சிங்கம் திரைப்படத்தில் பணியாற்றியிருக்காரு. இப்படி புகழ்பெற்ற எத்தனையோ திரைப்படங்களில் பணியாற்றியிருக்கிறார். முப்பது ஆண்டுகளாக திரைத்துறையில பணியாற்றாரு. முப்பது ஆண்டுகளாக ஒரு மனிதர் உதவி இயக்குனராகவே பணியாற்றியிருக்காருன்னா எவ்வளவு மன உறுதியோடு பணியாற்றி இருக்க முடியும் என்று நீங்கள் சிந்திக்கணும். நானா இருந்தா என்னடா முப்பது வருஷமா இதே உதவி இயக்குனர் தானா, ஒரு இயக்குனராக இருக்க வேண்டாமா, இப்படி யோசிப்போம். நானா இருந்தா அப்படிதான் யோசிப்போம். ஆனால் எங்கள் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் முப்பது ஆண்டுகளாக உதவி இயக்குனர். இது எங்களுக்கு பெருமை. ஏன் பெருமை? எங்கள் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் எந்த இடத்திலாவது சமரசம் செய்து கொண்டு எவன் காலையும் கையையும் பிடித்திருந்தால் இந்நேரம் கோடிகளில் சம்பளம் வாங்குகிற இயக்குனராக உருவாகி இருக்க முடியும், உயர்ந்திருக்க முடியும். ஆனால் இந்த முப்பது ஆண்டுகளில் தமிழ் தேசிய அரசியலுக்காக, தமிழர் நிலத்துக்காக, தமிழர் உரிமைக்காக நான் சீமானோடு தான் நிற்பேன். எத்தனை பேரோட பயணிச்சிருக்காரு, தனுஷோட பணியாற்றி இருக்காரு, வெற்றிமாறனோடு பணியாற்றி இருக்காரு. இன்றைக்கு திரைத்துறையில் இருக்கிற அத்தனை உயர்ந்த இடத்தில் இருக்கிற உச்ச நட்சத்திரங்களாக இருக்கிற அத்தனை நடிகர்களோடு பணியாற்றி இருக்கிறார். வெற்றிமாறன் சொல்லியிருக்கலாம், தம்பி நீங்க அந்த கட்சியெல்லாம் தூக்கி போட்டு வாங்க, எங்கேயோ கொண்டு போறோம். வெற்றிமாறன் சொல்லியிருக்கலாம், தனுஷ் சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது, எங்க அண்ணனுக்கு அந்த அனுபவம் இருக்கும். ஆனால் எத்தனை சூழலிலும் நான் தமிழ் தேசிய அரசியலுக்காக, தமிழர் நிலத்தில் தமிழர் உரிமைக்காக களத்தில் நிற்பேன் என்று நின்றிருக்கிறார் என்றால் அவரையும் விட ஆற்றல் மிகுந்த உறுதியான வேட்பாளரை இனிவரும் காலங்களில் நாங்களே நினைத்தாலும், எங்கள் அண்ணன் சீமானை நினைத்தாலும் இந்த நிலத்தில் நிறுத்த முடியுமான்னு எங்களுக்கு தெரியாது. இங்க பல பேருக்கு கேள்வி இருக்கு, தம்பி நாம் தமிழர் கட்சி நல்லா தான் தம்பி பேசுறீங்க, நீங்க முன்வைக்கிற தத்துவம் சரியானதுதான், ஆனால் வெல்லணுமே தம்பி, கூட்டணி இல்லாம எப்படி வெல்ல முடியும் என்று நீங்க பேசுறீங்க. சின்னத்தை வேற புடுங்கிட்டாங்களே. அண்ணாமலை சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னாடி நாம் தமிழ் கட்சி ஒரு கட்சியே இருக்காது. வடிவேல் சொல்லுவார்ல, மூக்கு புடைப்பா இருந்தா இப்படிதான் யோசி. அப்ப என்ன பண்ணிட்டான் இவங்க, என்ன இந்த பிஜேபி அண்ணாமலை மோடி இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டு என்ன பண்ணிருக்காங்க, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்னுரும். ஏன்டா சீப்பை ஒழித்து வைத்தால் கல்யாணம் நிக்குமா? அப்ப சின்னத்தை பிடுங்கி விட்டால் சீமான் பின்னடைவை சந்திப்பார், தோற்று விடுவார். எங்கள் அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி என்று ஒரு கட்சியை கட்டமைத்த போது இந்த சம்ப சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் எத்தனை பேர் இருந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த தொகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் மூன்று பேர் தான், நான்கு பேர் தான் பொறுப்பாளர்கள் இருந்தார்கள். அந்த நான்கு பொறுப்பா சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் நாலு பேர் தான் இருந்தான் நாம் தமிழர் கட்சியில ரெண்டாயிரத்தி பத்துல. அப்ப வெறும் நான்கு பேரை வைத்துக் கொண்டுதான் சீமான் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கினார். ஆனால் எங்க அண்ணன் சீமான் இப்போது வரலாறை எப்படி உருவாக்கி இருக்கிறார்? வெறும் நான்கு பேரை கொண்டு கட்சி தொடங்கிய சீமானை வீழ்த்துவதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆகப்பெரும் நாற்பது கட்சிகளும் சேர்ந்தால்தான் சீமானை எதிர்க்க முடியும் என்கிற வரலாறை எங்கள் அண்ணன் உருவாக்கி இருக்கிறார்.
அந்த வழி வந்தவர்கள் உறுதியாக நாங்கள் வெல்வோம். எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் நம்பிக்கையோடு நிற்கணும். நம்பிக்கை அற்றவர்கள் தான் முறையற்ற வழியை பின்பற்றுகிறார்கள். அப்ப நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். நாங்கள் பெரும் நம்பிக்கையோடு இருக்கிறோம், பெரும் கனவோடு இருக்கிறோம். ஐன்ஸ்டீன் சொன்னதைப் போல, உன்னால் சுமக்க முடியாத ஒரு பெரும் கனவை சுமந்தனில் அதுதான் இந்த உலகில் எல்லாவற்றையும் விட மேலானது என்று ஐன்ஸ்டீன் சொன்னதைப் போல, இந்த மண்ணின் ஆகச்சிறந்த புரட்சியாளன், பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே என் கனவு இந்தியா என்று பேசிய பகத்சிங்கின் கனவை நாங்கள் சுமந்து நிற்கிறோம். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, பெண்ணிய அடிமைத்தனம், மதுமத போதை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, இது ஏதுமற்ற ஒரு உண்மையும் நேர்மையுமான ஒரு இறையாண்மையுள்ள தமிழ் தேச குடியரசு தமிழர் அரசை உருவாக்குவது இதுதான் எங்கள் நோக்கம், எங்கள் லட்சியம். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். நாங்கள் உறுதியாக கொள்வோம், நம்பிக்கையோடு நில்லுங்க. வயிற்றில் பசியை தவிர வேறொன்றும் இல்லை, வேறு சொத்து இல்லை. இறுதி வரைக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாகவே வாழ்ந்தான். தன் வாழ்நாள் இறுதியில் பசியோடு, பசியை தவிர தன்னிடம் வேறொன்றும் இல்லை. அந்த சூழலிலும் பாடுறான். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பங்கள் உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நிறைகூடி கிள பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று திமிரோடும் செருக்கோடும் பாடினாம்பார் எமது பாட்டன் பாரதி. அவன் வழிவந்த பிள்ளைகள் நாங்கள் உறுதியாக வெல்லுவோம். ஒன்பது ஆண்டுகள் இந்த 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 நாட்டின் முதன்மை அமைச்சர், முதலமைச்சர், இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய கிங் மேக்கர், அவ்வளவு உயரமான அதிகாரத்திலிருந்தும் அதிகார பீடத்திலிருந்தும் தன் வாழ்நாள் முழுமைக்கும் உண்மையும் நேர்மையுமாக வாழ்ந்து தான் சாகும் போது தன் சட்டைப்பையில் வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாயை மட்டும் சொத்தாக வைத்துவிட்டு உண்மையும் நேர்மைத்து நேர்மைக்குமான அடையாளமாக வாழ்ந்துவிட்டு செத்து போனாம்பார் எமது பாட்டன் கர்ம வீரர் காமராசன். அவன் வழி வந்த பிள்ளைகள் நாங்கள் உறுதியாக வெல்லுவோம்.